அந்த நடிகை கூட கசமுசா! இணையத்துல லீக்கான போட்டோ. துருவ் விக்ரம் இப்படி பண்ணலாமா? நடிகர் விக்ரமோட பையன் துருவ் விக்ரம் அனுபமா பரமேஸ்வரன் கூட டேட்டிங் பண்ணிட்டு வரதா இணையத்துல செய்திகள் பரவிட்டு வந்த நிலையில, அது உண்மை அப்படிங்கறது மாதிரி ரெண்டு பேரும் ரொம்பவே நெருக்கமா இருக்கக்கூடிய போட்டோ ஒண்ணு இணையத்துல லீக் ஆயிருக்கு. அதை பார்த்த ரசிகர்கள் துருவ் விக்ரம் இப்படி செய்யலாமா அப்படின்னு கேள்வி கேட்டுட்டு வராங்க. நடிகர் விக்ரமோட பையனான துருவ் விக்ரம் கிரிசாயா இயக்கத்துல உருவான ஆதித்யவர்மா அப்படிங்கிற படம் மூலமா சினிமாவுக்கு அறிமுகமானாரு. தெலுங்கு படமான அர்ஜுன் ரெட்டி படத்தோட ரீமேக்கான இந்த படத்துல துருவ் விக்ரம் அப்புறம் மேகா சௌத்ரி இவங்க நடிச்சிருந்தாங்க. இந்த படத்தை முதல்ல பாலா இயக்குனாரு. அதுக்கு பின்னாடி படப்பிடிப்புல ஏற்பட்ட சில சர்ச்சைகளால பாலா படத்துல இருந்து விலகிட்டாரு. அதுக்கு பின்னாடிதான் கிரிசாயா இயக்கத்துல ஆதித்யவர்மா படம் வெளியாச்சு. அந்த படம் வர்மா அப்படிங்கிற பேர்ல 2020வது வருஷம் ஓடிடி தளத்துல பாலா வெளியிட்டாரு. ஆதித்யவர்மா படத்தை தொடர்ந்து அப்பா கூட சேர்ந்து கார்த்திக் சுப்புராஜ் இயக்கின மகான் அப்படிங்கிற படத்துல நடிச்சிருந்தாரு. இந்த படம் நேரடியா ஓடிடில வெளியாச்சு. மகான் படம் ஓடிடில வெளியானப்பவும் கூட துருவ் விக்ரமோட நடிப்பை நிறைய பேர் பாராட்டுனாங்க. இப்போ துருவ் விக்ரம் மாரி செல்வராஜ் இயக்கத்துல உருவாயிட்டு வரக்கூடிய பைசன் படத்துல கபடி வீரரா நடிச்சிட்டு வராரு. பா ரஞ்சித் தயாரிச்சிருக்கக்கூடிய இந்த படத்துல அனுபமா பரமேஸ்வரன், ரஜிஷா விஜயன், லால், அமீர், பசுபதி அப்புறம் அனுராக் அரோரா மாதிரியானவங்க முக்கியமான வேடங்கள்ல நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் மார்ச் 7ஆம் தேதி அன்னைக்கு வெளியிடப்பட்டுச்சு. பைசன் படத்தோட படப்பிடிப்பு ரொம்பவே விறுவிறுப்பா நடந்துட்டு வரக்கூடிய நிலையில இந்த வருஷம் இந்த படம் திரையரங்கங்கள்ல வெளியாகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த நிலையில துருவ் விக்ரம் அப்புறம் அனுபமா பரமேஸ்வரன் டேட்டிங் பண்றதா வதந்திகள் பரவிட்டு வரக்கூடிய நிலையில அதை உறுதிப்படுத்தக்கூடிய வகையில ப்ளூ மூன் அப்படிங்கிற தலைப்புல அனுபமா அப்புறம் துருவ் ஷேர் பண்ண ஸ்பாட்டிஃபை பிளேலிஸ்ட் இசை ஸ்ட்ரீமிங் தளத்துல ரெண்டு பேரும் ரொம்பவே நெருக்கமா லிப்லாக் கொடுத்துக்கக்கூடிய போட்டோ இணையத்துல வெளியாயிருக்கு. இதை பார்த்து ரெண்டு பேரும் காதலிக்கிறதா பேச்சுக்கள் பரவிட்டு வருது. இதை தொடர்ந்து ஸ்பாட்டிஃபை பிளேலிஸ்ட் தனிப்பட்டதா மாத்தப்பட்டிருக்கு. துருவ் விக்ரமுக்கு இப்போ வயசு 27 ஆகுது. ஆனா அனுபமா பரமேஸ்வரனுக்கு 29 வயசு ஆகுது. துருவ் விக்ரம் தன்னை விட மூத்த வயசு இருக்கக்கூடிய அனுபமாவை காதலிக்கிறாரா அப்படிங்கிற கேள்வியும் எழும்பியிருக்கு.